எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்லப்போறேன் தொகுப்பின் முப்பத்தி மூன்றாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது இந்த கதை அசோகமித்ரன் அவர்கள் எழுதிய விடிவதற்கு முன். அதாவது தண்ணீர் கஷ்டம் அப்படின்றது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த தண்ணீர் கஷ்டத்தை ரெண்டு மணி நேரம் ஒரு சூழ்நிலையை எப்படி இந்த கதையில் விளக்கியிருக்கிறாரு. இது வந்து ஒரு குடும்பம் ஒரு இரவில் தண்ணீருக்காக படும் கஷ்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ஏராளமான சிறு சிறுகதைகள் எழுதியிருக்கிறாரு. இந்த தண்ணீர் கஷ்டங்களை வந்து அவர் எப்படி எழுதியிருக்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஊரெல்லாம் ஒரே தண்ணி பஞ்சம், நெருக்கடியான வீடு, பக்கத்து பக்கத்து பக்கத்தில் சின்ன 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 தீப்பெட்டி அடுக்கி வச்ச மாதிரி வீடுகள். அந்த வீட்டில் வந்து ஏழ்மையான வசதியே இல்லாத ஒரு குடும்பம். பங்கஜன்ற ஒரு அம்மா, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள். மூத்த மகன் முத்து, இரண்டாவது குழந்தை சம்பா. முத்து வந்து ஒரு ஏழு எட்டு வயது இருக்கிற குழந்தை. சம்பா வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தை. இவங்க அம் இவங்க வந்து இவங்க வீட்டு வேலை செஞ்சு தான் அந்த குழந்தைய ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறாங்க. அவங்களுடைய கணவன் வந்து எதுக்குமே உதவாத ஒரு ஆள். அவர் வந்து வீட்டுக்கும் வரமாட்டார், வீட்டுக்கு தேவையான எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டார். என்னைக்கு வராரு என்னைக்கு போவார் எதுவுமே தெரியாது. சு சுயநலமாக அவருடைய இது மட்டும் பார்த்துட்டு ஒரு குடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள். வீட்டு வேலை செஞ்சு இந்த அம்மா தான் ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிறாங்க. இப்போ என்னென்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி வரும். அந்த தண்ணியை பிடிச்சி வச்சாதான் அவங்க அன்றாட வேலைகள் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். அந்த ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வர தண்ணியும் ஐம்பது வீடுகள் இருக்குன்னா அதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு வீட்டுக்குள்ளே தான் தண்ணி வரும், மற்ற இடத்துல வராது. அதுவும் அடி பம்பு வச்சு அடிக்கிற வன் தண்ணி தான், சும்மா தண்ணி வராது. இதில் எப்படி வரும்னா இரவில் வரும். பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி அந்த டைமில் தான் வரும். அதை வந்து நாள் பூரா வேலை செஞ்சாலும் அந்த பன்னெண்டு டு ரெண்டுக்குள்ளே நம்ம தண்ணி பிடிச்சாதான். இப்போ அதை விட்டுட்டோம்னா அடுத்த ரெண்டு நாளைக்கு தண்ணி கிடையாது. நம்மளுடைய அன்றாட வேலைகள் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடும். அதனால் பங்கஜம்மா இன்னைக்கு தண்ணி வரப்போது, இந்த ரெண்டு மணி நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எல்லா தவளைகள் இந்த வாளி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. அப்படி இருந்துமே அவங்க வீட்டில் ரெண்டு வாளிகள் ரெண்டு தவளை தான் இருக்குது. அது ரெண்டு நாளைத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு முத்து, அவங்க மூத்த பையன் இல்லையா, அவனை முத்துவை வந்து எழுப்புறாங்க. அவன் வந்து ஒரு ஏழு எட்டு வயதுக்கு ஒரு சின்ன பையன் தான். அவன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறான். அந்த குழந்தைய வந்து தட்டி எழுப்புறாங்க. முத்து கண்ணா எந்திரிச்சுப்பா, எந்திரிக்க தன் எந்திரிப்பா, தண்ணி வந்துடும், நம்ம போய் பிடிக்கணும், தண்ணி எப்படியாவது பன்னெண்டு டு ரெண்டுக்குள்ளே பிடிச்சாதான்ப்பா, இல்லாட்டி மறுபடியும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் வரும் சாமி, எந்திரி கண்ணா அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அவன் ரொம்ப டயர்டாக இருக்கிறான். அம்மா எனக்கு தூக்கமாக வருதுமா அப்படின்னு சொல்கிறான். ஒரு நாள் பொறுத்துக்க சாமி, எந்திரிப்பா அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு அந்த பையனை எழுப்புறாங்க. அவன் எந்த என்ன சொல்கிறான்னா, அம்மா நீ ரெண்டு தவளை எடுத்துட்டு முன்னாடி போம்மா, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்கிறான். சரி கண்ணா, நான் வெளியில தாள் போடாமல் போகிறேன், நீ பார்த்து வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு தவளையை எடுத்துக்கிட்டு எங்கே தண்ணி வருதுன்னு தேடி போயிட்டுருக்குறாங்க.
ஒரு கார்னரில் ஒரு வீட்டில் தண்ணி வருது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாங்க. அங்கே இங்கேயும் மக்கள் நடமாடிட்டு இருக்கிறாங்க. ஒரே கூட்ட நெரிசலாக இருக்குது. இருட்டுன்றதே தெரியல, இருட்டோட பயமே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த தெரு வந்து அவங்களுக்கு பழகிடுச்சு. தினமும் இப்படி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணிக்காக அலைஞ்சு அலைஞ்சு எந் எந்த இடத்துல என்னென்ன இருக்குன்றது அப்படியே அவங்களுக்கு பழகிடுச்சு. அந்த தெருவோட ஓ ஒரு ரோடை தாண்டி தான் அந்த பக்கம் போகணும். அப்படி போகிறாங்க. போயிட்டு பார்க்கும்போது ஒரு வீட்டில், கடைசி வீட்டில் தண்ணி வருதுன்னு சொல்கிறாங்க. இவங்களும் போய் அந்த ரெண்டு வாளியை வைக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா அந்த வீட்டோட ஓனர், உன்னை யாரும்மா இங்கே வர சொன்னது, இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, எதுக்கு நீ வர, தண்ணியெல்லாம் கிடையாது, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா எனக்கு ஒரு ரெண்டு குடம் மட்டும் தண்ணி கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி சரி தரேன், ஆனால் நீ வீட்டுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது, வெளியில் போய் நில்லு, வாளியெல்லாம் வச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த வாளியை ரெண்டுத்தையும் அங்கே வச்சுட்டு, அவங்க இருக்கிறதுக்கான அர்த்தமாக அந்த ரெண்டு வாளியை வச்சுட்டு அவங்க வெளியில் போய் அந்த வாசப்படியில் கொஞ்சம் அந்த தெரு ஓரமாக நிற்கிறாங்க. ஒரே இருட்டு, அங்கங்கே ஆட்கள் எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த இருட்டோட பயம் அவங்களுக்கு சுத்தமாகவே தெரியல. அவங்களுடைய மகன் வரானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோடு ஓரமே பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த முத்து இருக்கிறாளே, அவன் வந்து எந்திரிச்சு தொலை தொலைன்னு ஒரு சட்டையை எடுத்து மாட்டிக்கிட்டு பட்டனை மேலேயும் கீழேயுமா போட்டுக்கிட்டு அரை தூக்கத்தில் எந்திரிக்கிறான். எந்திரிச்சு அவன் வரும்போது கதவை தாளிடுறதுல மறுபடியும் அவன் ரோடை கிராஸ் பண்ணி இப்படி வரான். வந்ததும், கண்ணா இந்த வீட்டில் ரெண்டு தண்ணி வருதான்னு பார்த்துக்க கண்ணா, தண்ணி வந்தால் என்னை கூப்பிடு, அம்மா வந்து அந்த டிப்போ இருக்கு இல்லையா, ஐஸ் டிப்போ, அங்கே போய் பார்த்துட்டு வந்துடுறேன், தண்ணி வருதா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா நிறைய பேர் அந்த நடைமேடை பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. கல் கற்கள் போட்டு அங்கே உட்காந்துருக்குறாங்க. அந்த கல் வந்து நே நாள், அதாவது டே டைமில் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா ஒரே அழுக்கும் அசிங்கமுமா இருக்கும். ஆனால் இரவில் யாருக்குமே அந்த இது தெரியறதில்லை. ஏன்னா தண்ணிக்காக அவ்வளோ நேரம் காத்திருந்து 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 கால் வலி பொறுக்க முடியாமல் அந்த அசிங்கமான கல் மேலே கூட நிறைய பேர் இளைப்பாறதுக்காக உட்காந்துருக்குறாங்க. இவங்க இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிட்டு அந்த ஐஸ் டொப் ஐஸ் டிப்போ கிட்ட போகிறாங்க. ஐஸ் டிப்போ கிட்ட போயிட்டு, ஐயா தண்ணி வருதுங்களா ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. தண்ணி வந்தால் கொஞ்சம் கொடுங்கண்ணா, இங்கெல்லாம் தண்ணி கிடையாது போமா அப்படின்னு சொல்லி அந்த வாட்ச்மேன் அவரை விரட்டி அடிக்கிறாங்க. ஐயா இந்த இருபத்தஞ்சி காசை வச்சுட்டு தண்ணி கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது, அப்படி அதெல்லாம் காசு கொடுத்தா மட்டும் தண்ணி கிடைச்சிருமா என்ன, இப்போ தண்ணியோட இது என்ன, நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிற போமா அப்படின்னு சொல்லி அவர் விரட்டி விட்டுறாரு. ரொம்ப கஷ்டத்தோடு அப்படியே இருக்கிறாங்க. அம்மா தண்ணி வரப்போதுமா, நம்ம இடத்துல தண்ணி வரப்போகுது அப்படின்னு சொல்லி முத்து வரான். சரி இருப்பா, நான் போயிட்டு வீட்டில் மிச்சம் இருக்கிற ரெண்டு வாளி எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை அனுப்பிட்டு இவங்க போய் அந்த ரெண்டு வாளியை எடுக்கிறாங்க. அப்படி ரெண்டு வாளியை எடுத்துட்டு வரும்போது குழந்தை எப்படி அந்த சம்பா இருக்கிறா இல்லையா, ரெண்டு டு மூணு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தை தானே, அந்த குழந்தை வந்து அப்படியே ஒரு அந்த விரிப்பு ஒன்று போட்டு அதில் படுக்க வச்சிருக்கிறாங்க. குழந்தை ஒரு பக்கமாக இருக்குது, விரிப்பு ஒரு பக்கமாக இருக்குது. பார்த்தா சரி குழந்தைய தூக்கி படுக்க வைக்கலான்னு பார்த்தா குழந்தை முழிச்சிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, தண்ணியும் பிடிக்க முடியாது, குழந்தையும் அழுதுரும், அப்புறம் இந்த வேலை எல்லாமே கெட்டு போயிடுமேன்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தை தரையிலே படுத்திருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கனத்த மனசோட அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து அங்கே படுக்க வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அதே இடத்துல படுக்க வச்சுட்டு வீட்டை வெளியில சாத்திட்டு போறாங்க. அப்ப நினைக்கிறாங்க, இந்த மனுஷன் வந்து இல்லைக்கு நம்மளுக்கு உதவி பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, எந்த ஒரு பண உதவியோ பொருள் உதவியோ இல்லை வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, பாசம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் வீட்டுக்கு வந்தாலாவது இந்த குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்போ ஒரு காவலாக இருந்திருக்கலாம். எந்த நம்பிக்கையில இப்படி ஒரு குழந்தைய நான் இங்கே தூங்க வச்சுட்டு நான் போகிறேன், அங்கே ஒரு குழந்தைய அப்படியே விட்டுட்டு வந்திருக்கிறேன் ரோட்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. இப்படி ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு கணவனை நம்ம வாழ்க்கையில கிடைச்சிட்டாரே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. அதுக்குள்ளே தண்ணி வந்துருமே அப்படின்ற ஒரு கனத்த மனசோட அவசர அவசரமாக கிளம்புறாங்க. போனால் அங்கே போனால் முத்து சொல்கிறான், அம்மா அடுத்த ரெண்டு பேரும் தான்மா, அதுக்கப்புறம் நம்ம தான் போய் தண்ணி அடிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி கண்ணா நான் போய் பார்த்துக்கிறேன் நீ விடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அங்கே போனால் அந்த முன்னாடி ஒருத்தர் இருந்தார்ல, அவர் தண்ணி அடித்து முடிச்சிடுறாரு. அந்த பைப்பு எப்படி இருக்கும்னா செவத்தை ஒட்டி இருக்கும், அது அடி பம்பு. அதனால் ஒரு ரெண்டு கை வச்சு அடிக்க முடியாது, ஒரே ஒரு கையை வச்சு தான் அடிக்க முடியும். அந்த மாதிரி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஒருத்தரும் போயிட்டாங்க. இப்போ ஒரே ஒரு அம்மா தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க பெரிய அண்டா வச்சிருக்கிறாங்க. அந்த அண்டா வந்து அந்த வயதான அம்மா தான் அடிக்கணும். அதை அடித்து எப்படி தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு இந்த அம்மா அப்படியே பார்க்குறாங்க பாவமாக. அந்த வீட்டில் எத்தனை பேரோ பாவம், என்ன கஷ்டமோ, எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ தெரியல, இந்த அம்மா வந்து இப்படி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வச்சு அடிக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்குது, கையும் வலிக்குது, அவங்களால அடிக்கவே முடியல, தடுமாறுறாங்க. அதை பார்த்ததும் இவங்க, அம்மா நீங்கள் வழி விடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பங்கஜம் வந்து போயிட்டு உள்ளே போயிட்டு கொஞ்சம் தண்ணி அடிச்சு கொடுக்குறாங்க. அப்போவே அவங்களுக்கு கை ஓஞ்சி போயிடுது. இவங்களுக்கு அடிச்சுட்டு இப்போ அடுத்து அவங்களுக்கு அடிக்கணும், நாலு வாளி நிரப்பணும், எப்படி நம்ம பண்ண போறோம்னு யோசிச்சுக்கிட்டே அடிக்கிறாங்க. ஒரு வழியாக அந்த பாத்திரம் அடிச்சு முடிச்சிருது. இன்னொரு பாத்திரம் வச்சிருக்கிறாங்க, அதையும் அடிச்சிடுறாங்க. அந்த வயதான அம்மா இப்போ வெளியே வந்துடுறாங்க. இப்போ இவங்களுடைய நாலு வாளி உள்ளே எடுத்துட்டு போகும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, என்ன நீங்களே அடிச்சிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் எப்போ அடிக்கிறது, எல்லாம் கூட்டா இப்படிதான் நீங்க பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் சண்டை போடுறாங்க. அப்போ வந்து அந்த வயதான அம்மா சொல்றாங்க, இல்லைங்க ஐயா, எனக்காக தான் அவங்க ஹெல்ப் பண்றாங்க, அவங்க இதுக்கு முன்னாடி அடிச்சது எல்லாமே எனக்கு மட்டும்தான், அவங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல அவங்களோட தண்ணியை, இப்பதான் அடிக்க போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா ஆமா இதுல கூட்டு வேற, சும்மா இப்படியே ஏதாவது கதை சொல்லிட்டு இருக்கேன், அப்ப நாங்க எப்ப தண்ணி அடிக்கிறதுன்ட்டு அவங்களுடைய ஆற்றாமையை அவங்க சொல்றாங்க. சுத்தி இருக்கிற மக்கள் இவங்க அதை பொருட்படுத்தாம இவங்களுடைய குடத்தை வச்சு பங்கஜம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாலு வாளி இருக்கு. முதல் வாளியிலே அவங்களால முடியல. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு அண்டா வேற அடிச்சாங்க இல்லையா, அதுக்கு மேல அந்த அம்மாக்கு இன்னொரு வாளி, இதுல வந்து அவங்களுக்கு கை வலி. அந்த கை ஒரு ஒரு கையாக தான் அடிக்க முடியும், ரெண்டு கையும் பிடிச்சி அடிக்க முடியாது. அதுவும் வந்து எப்படி அடிக்கணும்னா சம்மட்டி அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அடிச்சாதான் தண்ணி கொஞ்சமாவது வெளியில வருமாமா. அவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்து அடிக்கணுமாமா. அந்த அடிக்கும்போது அந்த பங்கஜத்துக்கு வந்து கை வலி மட்டும் இல்லை, கை அப்படியே கலண்டு ஓடிட்ட மாதிரி இருக்கான், சுயநினைவே இல்லாத மாதிரி இருக்கான். உள்ளுக்குள்ள ஏதேதோ மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்களாம், அப்போவாவது நம்ம அதுல டைவர்ட் ஆயிட்டு அடிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த வலி நெஞ்சு மார்பு இப்படி எல்லாம் வந்து கை கால் உடம்பு மொத்தமும் வலி எடுக்குதாம். அவ்வளோ அப்படியே விழுந்துடுற மாதிரி ஒரு நிலைமைக்கு போய் அவங்க ரெண்டாவது வாளி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தன்னை மீறி அவங்க அம்மா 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 அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க தண்ணியை. அதை அடித்து முடிக்கும்போது மூணாவது வாளி வைக்கும் போது அவங்களுடைய பையன் வந்துடுறான் முத்து. அம்மா நீங்கள் நகருங்க நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். தன்னுடைய குழந்தைய வந்து சின்ன பையன் அவன் எப்படி அடிப்பான்றது அந்த அம்மாவுக்கு இருக்கு. ஆனால் அவங்களால சுத்தமாக முடியாதனால விலகிடுறாங்க. அந்த பையன் போய் அடிக்கிறான். அவன் அடிக்கும்போது எப்படி அடிக்கிறான்னா மேலே ஏறி கீழே இறங்கி அடிக்கிறானா. அதாவது அவனுடைய மொத்த உடலும் பைப்பு வழியாக மேலே போகுது, திரும்பி கீழே வருது. அவ்வளோ ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து அவன் அடிக்கிறான். எப்படியோ கஷ்டப்பட்டு மீதி இருக்கிற அந்த வாளியை நிரப்பி வெளியில் எடுத்துட்டு போகிறாங்க. தம்பி முத்து போ அதில் போகும்போது ரோடு கிராஸ் பண்ணி போகும்போது முதல் தடவை பா பா தவளை எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா, அப்போவே வந்து ஒரு லாரியும் ஒரு காரும் வேக வேகமாக போகுது. அதை பார்த்து இந்த வயசில் இப்போ சின்ன பையன் வேற நம்மளை பார்த்து பின்னாடி வந்தானா என்ன ஆகுறதுன்னு அப்படி யோசிக்கிறாங்க. நீ முதல்ல போப்பா, நான் வந்து ஒவ்வொரு வாளியாக எடுத்துகிட்டு வந்து ரோடு கிராஸ் பண்ணி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாளியாக எடுத்து ரோடு கிராஸ் பண்ணி வைக்கிறாங்க. முதல் ரெண்டு வாளியை எடுத்து அந்த பக்கம் வச்சிடுறாங்க. வச்ச உடனே ஒரே வயிற்று வலி, அதிகமான வயிற்று வலி. அப்படியே வயிறு வந்து வயிறு வயிறு முடிஞ்சால் வெளியில எடுத்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வயிற்று வலி அந்த அம்மாவுக்கு. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்க எப்பெல்லாம் இந்த மாதிரி ஹெவியான வேலை பார்க்குறாங்களோ அன்னைக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப வயிற்று வலி இருக்கும். இன்றைக்கி அவங்க கஷ்டப்பட்டு முன்னாடியே தண்ணி அடித்து குடித்தாங்க, இப்போயும் தண்ணி அடிச்சிருக்காங்க இல்லையா, அதனால பயங்கரமான வயிற்று வலி, அவங்களால முடியல, அப்படியே நிற்கிறாங்க பெருமூச்சு வாங்கிட்டு. மூணாவது குட வாளி எடுக்கிறதுக்காக அந்த பக்கம் போகிறாங்க. போகும்போது கொஞ்ச தூரம் நடந்து போகும்போதே ஒரு கண்ணுக்குட்டி வந்து அங்கே வருது. எங்கே அந்த கண்ணுக்குட்டி வந்து வாய் வச்சு தண்ணி குடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவசரமாக போகிறாங்க. அதை போயிட்டு போ போ அப்படின்னு விரட்டுறாங்க. ஆனால் அந்த கண்ணுக்குட்டி திரும்பி வந்து அவங்க முகத்தை இப்படியே பார்க்குது. அதை பார்த்த உடனே அவங்களால அந்த அந்த தாய்மை உணர்வு அவங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி சரி குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கண்ணுக்குட்டியோடைய தாகம் அதிகமான தாகமா இருந்திருக்கும். மேபி அந்த ஒரு வாளி ஃபுல்லாவே கூட குடிச்சிடலாம், அரை வாளி குடிக்கலாம், ஒரு வாளி குடிக்கலாம்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல குடிச்சிட்டு போ, உனக்கு மட்டும் யார் தண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நாலு வாளி அடிச்சு அதுல ஒரு வாளி இப்படி வந்து தண்ணி ஒரு மாட்டுக்காக கொடுக்கறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் இப்படி ஒரு வயிற்று வலி இப்படி ஒரு கஷ்டத்துல கொடுக்கறதுன்றது விரட்டி விட்டு இருந்திருக்கலாம் அந்த மாட்டை. ஆனா வந்து ஒரு இரக்க குணத்தோட இப்படியெல்லாம் இருக்கிறதுனாலதான் இந்த உலகம் சுழலுது, இன்னும் இந்த பூமியை சுழண்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிருக்கிறாரு அசோகமித்ரன் அவர்கள். அதுவும் இல்லாம இப்ப என்னன்னா இந்த கதையில அவங்க வந்து எல்லாமே இருந்தும் ஒருத்தருக்கு வந்து நம்ம உதவி பண்றதுன்றது வேற, எதுவுமே இல்லாம அந்த ஒரு அடிப்படை வசதி எதுவுமே இல்லாம அந்த ஏழ்மை நிலையிலையும் அந்த அம்மாக்கு, அந்த வயதான அம்மாக்கு உதவி பண்றாங்க அவங்க. தனக்கே முடியாது, தனக்கே வயிற்று வலி, தன் வீட்டு பிள்ளைகளுக்கு தண்ணி வேணும், இப்படி நாலு கூட நான் அடிக்கணுன்ற பட்சத்துல இருக்கும்போதே அந்த அம்மாக்கு உதவி பண்றாங்க.
வெளியில் வந்ததுக்கப்புறம் அவ்வளோ கஷ்டப்பட்டு அடித்த தண்ணியை அந்த கால்நடை வந்து குடிக்கிறதுக்கு வரும்போது அந்த கன்றுக்குட்டி பாவமாக பார்க்குது. அதுக்கு மட்டும் யார் தண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க.